அண்ணே, நீங்க ஒண்ணு என்ன கூப்பிட்டு வச்சு காமெடி கீமெடி பண்ணலையே. இப்படி வந்து pakistan bangladesh பார்த்து கேட்குற மாதிரி தான் bangladesh pakistan கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். bangladesh Mohammed Yunus வந்து தலைவராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் நாங்கள் pakistan கூட இணக்கமாக செயல்படுவோன்னு pakistan Bangladesh ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப சுமூகமாக வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பாகிஸ்தானோட ஃபாரின் செக்ரட்டரி வந்து bangladesh க்கு பயணம் வந்திருந்தாருங்க. ஸோ ஃபாரின் செக்ரட்டரி வந்து bangladesh ஓட ஃபாரின் செக்ரட்டரியிலேருந்து பல பேர்கிட்ட வந்து மீட்டிங்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணி நல்லா வந்து பேசியிருக்காங்க. அப்போ வந்து bangladesh என்ன ரெக்வஸ்ட்டை வந்து pakistan கிட்ட வச்சுருக்காங்கன்னா, இதோ பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்று சமயத்தில் நீங்கள் எங்கள் நாட்டு மக்களை எவ்வளோ கொடுமைப்படுத்துனீங்க, எங்கள் நாட்டு பெண்கள் எல்லாத்தையுமே எவ்வளோ கஷ்டப்படுத்துனீங்க, இதெல்லாம் நாங்கள் அவ்வளோ ஈஸியாக மறக்கவே முடியாது, அது எல்லாமே இன்னும் எங்கள் நெஞ்சுக்குள்ளே வந்திருக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் எங்களை துன்புறுத்துனீங்களே, அதுக்கு வந்து நீங்கள் பொது வழியில் வங்கதேச அரசுக்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து வச்சுருக்காங்க. இதை விட ஒரு காமெடியான விஷயம் என்ன அப்படின்னா, bangladesh pakistan கிட்ட என்ன தெரியுமா கேட்டிருக்காங்க, நாங்கள் உங்கள் நாட்டுக்கிட்ட இருந்து தனி நாடாக பிரிஞ்சு வரும்போது இன்னும் எங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் நிறைய வந்து இருக்கு, அந்த சொத்துக்கள் வந்து எங்களுக்கு வரவே இல்லை. Four point five two billion dollar மதிப்பிலான சொத்துக்கள் வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு திரும்ப வந்து கொடுக்கணும், அந்த அளவுக்கு பணம் வந்து எங்களுக்கு வரணும் திரும்ப அப்படின்னு இது மாதிரி bangladesh pakistan கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நாங்க வந்து உங்க நாட்டு கூட இணைஞ்சிருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது சமயத்துல புயல்னால நிறைய பகுதிகள் வந்து சேதாரமாச்சு. ஸோ அந்த மாதிரி சமயத்துல வந்து நிறைய ஃபண்டு வந்தவுடனே நீங்க எல்லாருக்கும் அந்த ஃபண்டை வந்து பிரிச்சு கொடுத்தீங்க, ஆனா எங்களுக்கு இன்னும் அந்த ஃபண்டு வந்து சேரவே இல்லை, அதனால அந்த ஃபண்டும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு இது மாதிரி pakistan கிட்ட bangladesh வந்து கோரிக்கைகள் மேல கோரிக்கையா வந்து வச்சிருக்காங்க. இதை வந்து பார்த்தவொடனே pakistan வந்து இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கு பக்குன்னு பயங்கரமா வந்து முழிச்சிருக்காங்க. ஆனா bangladesh வச்ச கோரிக்கைகளை பார்க்கும்போது நமக்கே பயங்கரமா தலை சுத்துது, பாகிஸ்தானுக்கு தலை சுத்தாமையா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி pakistan இருக்கிற நிலைமையே ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு. அடுத்து யாருக்கிட்ட கடன் வாங்கலாம், எப்படி நாட்டை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி pakistan படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது வங்கதேசம் வந்து கணக்கு போட்டு பழைய கணக்கெல்லாம் திரும்ப கொடுக்கன்னு கேட்டா pakistan எங்கெங்க போவாங்க? உண்மையிலே பாகிஸ்தானோட நிலைமை ரொம்ப பரிதாபமாக தாங்க வந்திருக்கு. ஆனால் இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில பேர்த்துக்கு மனசுல ஒரு கேள்வி வரும், என்னப்பா இது bangladesh வந்து pakistan கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னாங்க, இந்தியாவை எதிர்த்து நாங்கள் pakistan கூட கை கோர்க்கோம் அப்படின்னு pakistan கூட கை கோர்த்துட்டு தானே இவ்வளோ நாள் போனாங்க. இப்போ திடுதிப்புன்னு ஏன் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்த மாதிரி கோரிக்கைகள்லாம் வந்து வைக்கிறாங்க? இதுல ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. ஆனா உண்மையிலே bangladesh ஓட யுனஸ் அரசாங்கமும் பாகிஸ்தானும் சேர்ந்து நிறைய கூட்டுக்களவாணித்தனங்களை பண்றாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப எதுக்கு தெரியுமா பாகிஸ்தானுக்கு எதிராக இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் bangladesh வந்து கொடுத்துருக்காங்க? bangladesh ல உள்ள மக்கள் மனசை வந்து மாத்ததான். ஏன்னா என்னதான் இவங்க pakistan கூட க்ளோஸா போனாலும் bangladesh ல உள்ள மக்கள் ஒரு சில பேர் வந்து இதை ஏத்துக்கவே மாட்டாங்க. என்னப்பா இது, அந்த நாடு மோசமான நாடு அப்படின்னா அந்த நாடு கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்தோம், இப்படி இருக்கும்போது அந்த நாடு கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றாங்களே, இதை எப்படி ஏத்துக்க முடியும், இதை ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு ஒரு சில பேர் வந்து அந்த மனநிலையில தான் வந்து இருப்பாங்க. அதுக்காண்டி தான் bangladesh மக்களோட மனசை சரி பண்ணணும், இல்லைன்னா ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவா வங்கதேச மக்கள் மாறிடுவாங்க அப்படின்னு இது மாதிரி மாஸ்டர் பிளான் எல்லாம் வந்து போடுறாங்க. ஏன்னா ஷேக் ஹசீனா வேற அப்பப்ப முகமது யூனஸை பயங்கரமா கதற விட்டுட்டு இருக்காங்க. எப்ப எது வேணா நடக்கும் அப்படின்றது யுனஸ் அரசாங்கத்துக்கு நல்லா தெரியும். இதனாலதான் இருந்தாலும் பாகிஸ்தானை எதிர்க்கவும் செய்யணும், அவங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பும் மெயின்டைன் பண்ணணும், அப்படியே வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி போகணும் அப்படின்னு விவரமா bangladesh வந்து காய் நகர்த்துறாங்க. ஆனா இவங்க என்னதான் பண்ணாலும் இந்தியாவுக்கு வங்கதேசத்துக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது கரெக்டாக வந்து தெரியும். இவங்க என்ன வாழாட்டினாலும் கண்டிப்பா நம்ம இந்தியா வந்து வாழை ஒட்ட நறுக்கி விட்டுருவாங்க. ஏன்னா இப்ப கூட நம்ம இந்தியா வந்து வங்கதேசத்துக்கு எதிராக பல நடவடிக்கைகள் வந்து எடுத்திருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட வங்கதேசம் நம்ம இனிமேல் கொஞ்சம் உஷாராதான்ப்பா காய் நகர்த்தணும், பொறுமையாக தான் எல்லா வேலையும் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ உஷாரா எல்லா வேலையும் பண்றாங்களாம். ஆனா இவங்க எப்படி உஷாரா இருந்தாலும் கண்டிப்பா இந்தியா வங்கதேசத்துக்கு ஆப்பு வச்சே தீருவாங்கங்க. இனிமேல் வந்து வங்கதேசம் என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.